Welcome to S Maths channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க காய்ஸ்.
வணக்கம். NMMS தேர்வில் MAT பகுதியில் மாறுபட்ட எழுத்துக்கள் அல்லது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தல் பகுதியில் வினாக்களை நாம் காணலாம். வணக்கம். கொடுக்கப்பட்ட நான்கு வார்த்தைகளில் தொடர்பற்றதாக உள்ள வார்த்தையை தேர்ந்தெடு. Choose the word which is least like the other words. Goat, tiger, deer, cow. இங்கு நான்கு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் மூன்று வார்த்தைகள் ஒரு தொடர்பில் இருப்பவை, ஒன்று மற்றும் தொடர்பில்லாதவை. இதில் பார்த்தீங்கன்னா கோட்டு, டீர், கவ். அதாவது கோட்னா வெள்ளாடு, டீர்னா மான், கவுனா பசுமாடு. இந்த மூன்றும் தாவர உண்ணிகள். டைகர் எடுத்துட்டோம்னா அது வந்து ஊன் உண்ணி. அப்போது இதில் வேறுபட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டைகர். இதற்கான விடை டைகர். அடுத்து மூன், எர்த், மார்ஸ், ஜூபிட்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த நான்கில் ஒன்று வேறுபட்டது. மூணுனா நிலா, எர்த்னா பூமி, மார்ஸ் செவ்வாய், ஜூபிட்டர் வியாழன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எர்த்து, மார்ஸ், ஜூபிட்டர் மூன்றுமே பிளானட்ஸ்னு சொல்லுவோம், கோள்கள். ஆனால் அந்த மூணு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு செயற்கைக்கோள், அது ஒரு துணைக்கோள். அப்போது இதில் வேறுபட்டது மூன். இந்த எர்த்து, மார்ஸ், ஜூபிட்டர் என்பவை பிளானட்ஸ். அடுத்து நான்கு ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று வேறுபட்டது, ZEMB. இதில் பார்த்தீங்கன்னா வேறுபட்டது எதுவாக இருக்கும் அப்படின்னா, நம்ம ஆங்கிலத்தில் வவல்ஸ் படிச்சிருக்கோம். AEIOU என்ற ஐந்து எழுத்துக்கள் ஆங்கிலத்தில் வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த வவ்வல்ஸில் ஒன்று வந்திருக்கு. இந்த இ என்பது இதில் வவ்வல்ஸில் வரக்கூடிய ஒரு எழுத்து, ஆங்கில உயிர் எழுத்து. இதில் வேறுபட்டது இ. அடுத்து கேலக்ஸி, ஜூபிட்டர், எர்த், யுரேனஸ் இந்த நான்குல ஒன்று வேறுபட்டது. இப்போ கேலக்ஸி அப்படின்னா விண்மீன் திரள்களின் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, பால்வெளி மண்டலம். ஜூபிட்டர் அப்படிங்கிறது வியாழன் கோள், அதாவது பிளானட்டு. எர்த்து வந்து பூமி, இது ஒரு பிளானட்டு. யுரேனஸ் இது ஒரு பிளானட். இதில் மூன்று வந்து பார்த்திங்கன்னா பிளானட்ஸில் வருது. கேலக்ஸி என்பது வேறுபட்டது. கேலக்ஸி அப்படிங்கிறது விண்மீன் திரள்களினுடைய கூட்டமைப்பு, பால்வெளி மண்டலம் சொல்லுவோம். இப்போ நாம் இருக்கக்கூடிய சூரிய மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா மில்கி வே கேலக்சியில் வருது அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ அந்த கேலக்சிங்கிறது வேறுபட்டது. இதற்கான விடை கேலக்சி.
அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரி, வைகை, கிருஷ்ணா, தாமிரபரணின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நான்குமே ஆறுகள், ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. காவேரி, வைகை, கிருஷ்ணா, தாமிரபரணி. இதில் பார்த்தீங்கன்னா காவேரி, வைகை, தாமிரபரணி இந்த மூன்றுமே தமிழக ஆறுகள். அப்போ இதில் வேறுபட்டது எதுனா கிருஷ்ணா. கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஓடக்கூடிய நதி. அப்போ இதில் வேறுபட்ட நதி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா. அடுத்து பைசைக்கிள், பஸ், ஏரோப்ளேன், ஷிப் இந்த நான்கும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன்று வேறுபட்டது. அப்போ மூன்றுக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது, ஒரு பொதுவான ஒரு விஷயம் இருக்குது. அது எதுன்னு கண்டுபிடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, ஏரோப்ளேன், ஷிப்பு, ஷிப்னா கப்பல், இந்த மூன்றுமே எரிபொருளால் இயங்குபவை. பைசைக்கிளுக்கு எரிபொருள் தேவையில்லை. அப்போ இதில் வேறுபட்டது பார்த்தீங்கன்னா பைசைக்கிள். இதற்கான விடை பைசைக்கிள். அடுத்த வினா, ஊட்டி, ஏற்காடு, சிம்லா, கொடைக்கானல் இந்த நான்குமே பார்த்தீங்கன்னா கோடை வாழிடங்கள், மலை வாழிடங்கள்னு சொல்லுவாங்க, ஹில் ஸ்டேஷன்ஸ். இதில் ஒன்று வேறுபட்டது. ஊட்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது, ஏற்காடு தமிழ்நாட்டில் இருக்குது, கொடைக்கானல் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த சிம்லா பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தில் வருது. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று மலை வாழிடங்கள் பொதுவாக இருக்குது. வேற பிற மாநிலத்தில் இருக்கிறனால இந்த சிம்லா என்பது வேறுபட்டது. அடுத்து அயன், அலுமினியம், மெர்க்குரி, கோல்டு இங்கே கொடுக்கப்பட்ட நான்குமே உலோகங்கள், மெட்டல்ஸு. அதில் அயன், அலுமினியம், கோல்டு மூன்றுமே பார்த்திங்கன்னா திட நிலையில் இருப்பவை. இந்த மெர்க்குரி பார்த்திங்கன்னா திரவ நிலையில் இருப்பதால் இதில் வேறுபட்டது மெர்க்குரி. மெர்க்குரினா பாதரசம். இதுதான் இதில் வேறுபட்டது. அடுத்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், டிசம்பர் 4 மாதங்களின் பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரு மாதம் வேறுபட்டது. இதில் பார்த்தீங்கன்னா ஜூனில் 30 நாட்கள், ஜூலையில் 31 நாட்கள், ஆகஸ்ட் 31 நாட்கள், டிசம்பர் 31 நாட்கள். 31 நாட்கள் வரக்கூடிய மாதங்களை எல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பிப்ரவரி பார்த்தீங்கன்னா 28 அல்லது 29 நாட்கள் வரும். இதில் 30 நாட்கள் வரக்கூடிய மாதம் வந்து இதில் வேறுபட்டதாக உள்ளது. இதில் வேறுபட்டது ஜூன். அடுத்து ஆனியன், காலிஃப்ளவர், ரேடிஸ், பொட்டேட்டோ இந்த நான்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ். ஆனியன்னா வெங்காயம், காலிஃப்ளவர், ரேடிஸ்னா முள்ளங்கி, பொட்டேட்டோனா உருளைக்கிழங்கு. இதில் ஒன்று வந்து வேறுபட்டது. இதில் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா தரைக்கு மேல் விளைபவை. இந்த ஆனியன், ரேடிஸ், பொட்டேட்டோ மூன்றுமே தரைக்கு கீழே விளைபவை. அப்போ தரைக்கு மேலே விளையும் ஒரு தாவரம் காலிஃப்ளவர். இதுதான் இதில் வேறுபட்டது. அடுத்து கொச்சி, விசாக், மும்பை, டூட்டிகோரின் இந்த 4 நகரங்கள் கொடுத்துருக்காங்க. 4 நகரங்களுமே பார்த்திங்கன்னா துறைமுகங்கள் உள்ளவை. கொச்சி வந்து துறைமுகம், விசாக்குங்கிறது விசாகப்பட்டினம் துறைமுகம், மும்பை ஒரு துறைமுகம், தூத்துக்குடி ஒரு துறைமுகம். இதில் பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும் வேறுபட்டது எதுன்னா மும்பை. மும்பை பார்த்திங்கன்னா ஒரு மாநிலத்தினுடைய தலைநகராகவும் துறைமுகமாகவும் இருப்பதால் மும்பை இதில் வேறுபட்டது. அடுத்த வினா, South Africa, Saudi Arabia, England, India இந்த நான்குமே நாடுகள். இதில் ஒன்று மட்டும் வேறுபட்டது. இதில் எது பார்த்திங்கன்னா இங்கிலாந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவாக உள்ளவை, ஐலண்டு. அப்போது இதுதான் இதில் வேறுபட்ட ஒரு நாடு. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா தீவுகளில் வராது, இங்கிலாந்து மட்டும் தீவில் வரும். அடுத்து triangle, trapezium, isosceles trapezium, rhombus நான்குமே உருவங்கள். இந்த ட்ரையாங்கிள் பார்த்திங்கன்னா 3 பக்கங்கள் கொண்டது. ட்ரெபேசியம்னா சரிவகம், அதற்கு 4 பக்கங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஐசோசலஸ் ட்ரெபேசியம், அதாவது இரு சமபக்க சரிவகம், அதில் 4 பக்கங்கள் இருக்குது. ரோம்பஸ்னா சாய் சதுரம், அதுக்கு 4 பக்கங்கள் இருக்குது. அப்போ இந்த பக்கங்களின் அடிப்படையில் வேறுபடுத்தினோம்னா ட்ரையாங்கிள் பார்த்திங்கன்னா முக்கோணம் 3 பக்கங்களை மட்டும் கொண்டது. இதில் வேறுபட்டது ட்ரையாங்கிள். இதில் பார்த்தீங்கன்னா சல்ஃபர், கார்பன், சில்வர், பாஸ்பரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சல்ஃபர், கார்பன், பாஸ்பரஸ் இந்த மூன்றுமே அலோகங்கள், அலோகம்னு சொல்லுவோம். இதில் சில்வர் என்பது உலோகம், சில்வர் மட்டும் உலோகம், மெட்டல். அப்போ இதில் வேறுபட்டது சில்வர். அடுத்து கபடி, ஹாக்கி, கிரிக்கெட், ஃபுட்பால் நான்குமே கேம்ஸு. இதில் ஒன்று மட்டும் வேறுபட்டது. இதில் பார்த்திங்கன்னா கபடியில் 7 பேர், ஹாக்கிக்கு 11 பேர், கிரிக்கெட்டுக்கு 11 பேர், ஃபுட்பாலுக்கு 11 பேர். பிளேயர்ஸினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் கபடி என்பது இதில் வேறுபட்டிருக்கிறது. அப்போ இதில் வேறுபட்ட ஒன்று கபடி.
அடுத்து lion roars, elephant trumpet, dog barks, fox mews. Animals and sounds கொடுத்துருக்காங்க. விலங்குகளும் அதனுடைய ஒலி மரபு. லயன் சிங்கம், ரோர்ஸ் சிங்கம் முழங்கும் படிச்சிருக்கோம். எலிஃபண்ட் ட்ரம்பெட் யானை பிளிரும், டாக் பார்க்ஸ் நாய் குரைக்கும், ஃபாக்ஸ் மியூஸ் நரி வந்து பார்த்திங்கன்னா ஊளையிடும்னு வந்திருக்கணும். இங்கே மியூஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பதிலாக ஹவுல்ஸ் அப்படின்னு வந்திருந்தா இது வந்து சரியாக மேட்ச் ஆகிருக்கு, HOWLS. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தவறாக இருப்பது ஃபாக்ஸ் மியூஸ். அப்போது இதில் பொருந்தாதது ஃபாக்ஸ் மியூஸ். அடுத்து வி ஆனந்த் அப்படிங்கிறது விஸ்வநாதன் ஆனந்த், அதுக்கு நேராக செஸ் கொடுத்துருக்காங்க. Mary Kom boxing, PV Sindhu table tennis, Mithali Raj cricket. இதில் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு கொடுத்துருக்காங்க, பிளேயர்ஸ் அண்ட் கேம். அதில் ஒன்று மட்டும் மேட்ச் ஆகலை. விஸ்வநாதன் ஆனந்த் அப்படிங்கிறது செஸ் பிளேயர், இது சரியாக இருக்குது. மேரி கோம் பாக்ஸிங், குத்துச்சண்டை வீராங்கனை மேரி கோம், இது சரியாக இருக்குது. PV சிந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷட்டில் பேட்மிண்டன், அதாவது பேட்மிண்டன் பிளேயர், ஆனால் டேபிள் டென்னிஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் தவறாக இருப்பது பார்த்தீங்கன்னா PV சிந்து பேட்மிண்டன் என்பது இங்கே வந்திருக்கணும். டேபிள் டென்னிஸ்னு வந்ததுனால இது தவறான ஒரு பொருத்தம். மித்தாலி ராஜ் கிரிக்கெட் பிளேயர் தான், அது சரியாக இருக்குது. அதில் வேறுபட்டது PV சிந்து டேபிள் டென்னிஸ். அடுத்து ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், திலக், வல்லபாய் பட்டேல், இந்த 4 பேருமே இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள். இதில் ஒருவர் வேறுபட்டவர். சுபாஷ் சந்திரபோஸ், திலக், வல்லபாய் பட்டேல் 3 பேருமே வட இந்தியர்கள். ராஜாஜி இவர் வந்து தென்னிந்தியாவிலிருந்து விடுதலை போராட்டத்தில் கலந்து கொண்டவர். மற்றும் ராஜாஜி பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய கடைசி கவர்னர் ஜெனரலாக இருந்தவர். அதில் இவர் வந்து வேறுபட்டிருக்கிறார். ராஜாஜி என்பது இதற்கான விடை. அடுத்து பிளான்ட், ரூட், ஸ்டெம், லீஃப். பிளான்ட்னா தாவரம், ரூட்னா வேர், ஸ்டெம்னா தண்டு, லீஃப்னா இலை. இதில் வேறுபட்டது பார்த்தீங்கன்னா பிளான்ட். ஏன்னா பிளான்ட் என்பது தாவரம், மற்ற மூன்றுமே தாவரத்தினுடைய பாகங்கள், தாவரத்தில் இருக்கக்கூடிய பாகங்கள் ரூட்டு, ஸ்டெம்மு, லீஃபு. இது அனைத்தும் சேர்ந்தது பிளான்ட் அப்படிங்கிறது. இது வேறுபட்டு இருக்கிறது. அடுத்து மார்ச், மே, பிப்ரவரி, டிசம்பர் 4 மாதங்களின் பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் வேறுபட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வந்து 31 நாட்கள் வருது, மேல 31 நாட்கள், டிசம்பரில் 31 நாட்கள். பிப்ரவரி பார்த்தீங்கன்னா 28 அல்லது 29 நாட்கள் வரும். அப்போ இதில் வேறுபட்டது பிப்ரவரி மாதம்.
அடுத்து 4 விலங்குகளின் பெயர்கள் கொடுத்துருக்காங்க. டீர், ஃபாக்ஸ், ஹார்ஸ், ஜாக்கல். இதில் ஒன்று வேறுபட்டது. எதுனா ஹார்ஸ் தான் வேறுபட்டது. இது வந்து வீட்டில் வளர்க்கப்படும் விலங்கு. இந்த டீரு, ஃபாக்ஸ், ஜாக்கல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டில் வாழும் விலங்குகள். அடுத்து வுட்டு, கார்க், ஸ்டோன், பேப்பர். இந்த 4 பொருட்களில் ஒன்று வந்து வேறுபட்டது. வுட்டுனா மரக்கட்டை, கார்னா இந்த தக்கைன்னு சொல்லுவோம், மரத்தக்கை, பேப்பர் இது வந்து தாள். இந்த மூன்றுமே மரத்தினுடைய பயன்பாட்டால் கிடைப்பவை. இந்த ஸ்டோன் என்பது கல். இதில் வேறுபட்டது கல் என்பது வேறுபட்டது. ஸ்டோன் வந்து வேறுபட்டது. அடுத்து லிவர், லங்ஸ், கிட்னி, இயர் நான்குமே உடலினுடைய உள்ளுறுப்புகள். இதில் ஒன்று வேறுபட்டது. லிவர், லங்ஸ், கிட்னி மூன்றுமே உள்ளுறுப்புகள். இப்போ லிவர்னா கல்லீரல், லங்ஸ்னா நுரையீரல், கிட்னினா சிறுநீரகம். இந்த இயர் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உறுப்பில் வெளி உறுப்பு இயர். இயர்னா காது. இதில் வேறுபட்டது பார்த்தீங்கன்னா இயர். அடுத்து கொடுத்த 4 வார்த்தைகளை கவனிங்க. Teacher, principal, lecturer, student. இதில் டீச்சர், பிரின்சிபல், லெக்சரர் இந்த 3 பேருமே கற்பித்தல் நிலையில் உள்ளவர்கள். இதில் வேறுபட்டவர் யாருன்னா ஸ்டூடெண்ட். மாணவர் என்பது கற்பவர். இவங்க மீதி 3 பேருமே கற்பித்தல் நிலையில் உள்ளவர்கள். டீச்சர்னா ஆசிரியர், பிரின்சிபல் தலைமை ஆசிரியர், லெக்சரர் விரிவுரையாளர். இதில் ஸ்டூடெண்ட் என்பது வேறுபட்டவர். அடுத்து ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ABCO, DEFG, IJKL, PQRS. இதில் பார்த்தீங்கன்னாவே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று மட்டும் வேறுபட்டு இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா எது வேறுபட்டதுன்னா இந்த ABCO தான் வேறுபட்டது. ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்திருக்குது. ஆங்கில எழுத்துக்கள் பாருங்கள், DEFG, IJKL, PQRS. இந்த ABCO என்பது வரிசையாக இல்லை, இதனால் இது வேறுபட்டது. அடுத்து AOT, CPA, REB, QUD ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று வேறுபட்டது. இதை நாம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த ஏபிசிடிக்கு 1 2 3 நம்பர் கொடுத்துட்டிங்கன்னா ஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1, ஓவுக்கு 15, டிக்கு 20. இந்த 3 எண்களை கூட்டி பாருங்க. கூட்டி பார்க்கும்போது நமக்கு 36 கிடைக்கிறது. அதே போல் சிக்கு 3, பி 16, ஏவுக்கு 1. இதை கூட்டும்போது நமக்கு 20 கிடைக்கிறது.
அடுத்தது REB, ஆருக்கு 18, இக்கு 5, பிக்கு 2, நமக்கு கூட்டும்போது 25 கிடைக்கிறது. அடுத்தது QUD, கியூவுக்கு 17, யூவுக்கு 21, டிக்கு 4. இதை நம்ம கூட்டும்போது 42 கிடைக்கிறது. இதனுடைய டோட்டல் 42. இதில் எது வேறுபட்டது அப்படின்னா இந்த ஆர்இபியினுடைய டோட்டல் பார்த்தீங்கன்னா 25. இது வந்து ஒரு ஒற்றை எண், ஆட் நம்பர். அப்போ ஆட் நம்பர் வரனால இதில் வேறுபட்டதுன்னு எதை எடுத்துக்கலாம்னா இந்த ஆர்இபி வேறுபட்டதாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து WTQ, PMJ, HEB, TQO இதில் எது வேறுபட்டதுன்னு கேட்குறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா WTQ, அதாவது ரிவர்ஸ்லேருந்து எழுதிட்டு வந்திருக்காங்க. PQRS, RSஐ விட்டுட்டு T எழுதியிருக்காங்க. இரண்டு எழுத்துக்கள் விட்டுட்டாங்க இடையில. டிக்கு அப்புறம் UVW, மறுபடியும் இரண்டு எழுத்தை விட்டுட்டு W எழுதியிருக்காங்க. அதே போல் இந்த இடத்துல ஜேக்கு அப்புறம் KL, இரண்டு எழுத்தை விட்டுட்டு M, எம்முக்கு அப்புறம் NOP, இரண்டு எழுத்தை விட்டுட்டு எழுதியிருக்காங்க. அதே போல் மூன்றாவது பிக்கு அப்புறம் CD, பிக்கு அப்புறம் CDE இரண்டு எழுத்துக்கள் விட்டுருக்காங்க. இக்கு அப்புறம் FGH இரண்டு எழுத்துக்கள் விட்டுருக்காங்க. அப்போ இதில் எல்லாமே இரண்டு எழுத்துக்கள் விட்டு விட்டு அடுத்த எழுத்தானது ரிவர்ஸில் பின்னாடி இருந்து எழுதிட்டு வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஓ, ஓக்கு அடுத்தது OPQ, ஒரு எழுத்து விட்டுட்டு எழுதியிருக்காங்க. ஓக்கு அப்புறம் PQ, R தான் வந்திருக்கணும், இங்கே Q வந்திருக்கு. அடுத்து கியூக்கு அப்புறம் RST, இதில் ரெண்டு எழுத்து விட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுத்து, இதில் ரெண்டு எழுத்து விட்டுருக்காங்க. அப்போ இதில் வேறுபட்டது அப்படின்னா TQO வேறுபட்டது.
Thank you for watching this video. Please subscribe this channel.